பத்து ரூபாய் நாணயங்கள் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான பக்காவான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது உங்களுக்கு நிச்சயம் புரிதலை ஏற்படுத்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பத்து ரூபாய் நாணயங்கள் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதை பத்தி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. டென் ருபீஸ் காயின் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோவை பாருங்க. பேருந்து நிலையங்கள், அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான சிறிய குறு விவசாயிகள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைகள், இது மாதிரி நிறைய இடத்துல வந்து இந்த பத்து ரூபாய் நாணயங்கள் அப்படின்றத வாங்கவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரலா வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு. இந்த டென் ருபீஸ் காயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வாங்க மாட்டுறாங்கன்ற பிரச்சனை இப்போ எப்போ வந்தது கிடையாது, இது எப்போதுல இருந்தோ இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் அனைத்து இடங்களிலும் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதை வாங்காம விட்டீங்க அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பஸ்ல யாருன்னா கொடுத்தாங்கனாலோ நீங்க அதே பஸ்ல கொடுக்கலாம், ரிட்டன் அவங்களும் வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றொன்றாக ஒவ்வொன்றாக வந்து பாத்தீங்கன்னா எடுத்து காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே பத்து ரூபாய் நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் டென் ருபீஸ் காயின்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான நண்பர்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பத்து ரூபாய் நாணயங்கள் அப்படின்றது எல்லா இடத்துலையும் வாங்குவாங்க, எந்த இடத்துலையும் வந்து வாங்காம போக மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா டென் ருபீஸ் காயின்ன்றது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? எங்கன்னா வாங்க மறுத்தாங்கன்னா நீங்க சட்டப்படி நடவடிக்கையே எடுக்கலாம் அவங்க மேல. சின்ன ஒரு பத்து ரூபாய் தானே ப்ரோ, அது என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேர்லெஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த பத்து ரூபாயாக இருந்தாலும் அதுவும் ஒரு நாணயம் தான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு. அது வந்து இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக அதனை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உம் அது என்ன தகவல்னா, இந்த டென் ருபீஸ் காயின்ஸ் வச்சுட்டு இருக்கிறதுலயே நிறைய விதமான குளறுபடிகள் வந்து ஏற்படுவதாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. பத்து கோடி இருந்தால் தான் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நீங்களாம் அதை பெருசாக யாரும் நம்ப வேண்டாம்ன்றத நம்ம எதிர்பார்க்கிறோம், சொல்றோம். ஸோ கேட்டுக்கோங்க. டென் ருபீஸ் காயின் வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.